நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க. நான் என் மெடிடேஷன் மூலியமா அந்த லாப்ரகான் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு சொல்றேன். ஆஸ்தராகஸ், நான் பூமிக்கு வந்தது பூமியை அழிக்கிறதுக்கு இல்ல, உன்னை சிறை பிடிக்கிறதுக்காகத்தான். <laughs> ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, அந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பை விட்டுட்டு போயிருச்சு.
நிறுத்துங்க, நீங்க யாருமே இந்த ஸ்பேஸ்ஷிப்பை தொடாதீங்க. இந்த ஸ்பேஸ்ஷிப்ல அதிகபட்சமா 4 பேர் தான் போக முடியும். அதனால இந்த ஸ்பேஸ்ஷிப்பை பத்தி நல்லா ஆராய்ச்சி செஞ்சுட்டு நானும் இந்த 3 விக்கி ரோபோவும் இந்த ஸ்பேஸ்ஷிப்ல போய் அந்த ஏலியனை காப்பாத்திட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் இந்த ஸ்பேஸ்ஷிப்பை யாரும் தொடாம உங்க வீட்டு மொட்டை மாடியிலே பத்திரமா இருந்துக்கட்டும்.
எங்க வீட்டு மொட்டை மாடியிலையா? சரியா போச்சு.
இந்த ஸ்பேஸ்ஷிப் இப்போதைக்கு உங்க வீட்டிலேயே பத்திரமா இருக்கட்டும். நாளைக்கு விடிஞ்சதும் நானும் விக்கி ரோபோட்ஸும் இந்த ஸ்பேஸ்ஷிப்ல ஏறி அந்த ஏலியனை காப்பாத்திட்டு வந்துடுறோம்.
ஆட்டு தம்பி, நீங்க யாரையோ காப்பாத்திட்டு போங்க, எங்களை ஆள விட்டா சாரி. தங்கச்சி, இன்னைக்கு ராத்திரியாச்சும் எங்க வீட்டுல தங்கலாமல? சுக்கி அக்கா, அது வந்து
ஆஹா, முடியவே முடியாதுமா. இன்னைக்கு ராத்திரி நானும் விக்கி ரோபோட்ஸும் இந்த ஸ்பேஸ்ஷிப்பை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு.
சுக்கி அக்கா, என்ன மன்னிச்சிருங்க, நான் அந்த ஏலியனை காப்பாத்தினதும் உங்க கூட நிறைய நாள் தங்கிக்கிறேன், சரியா? Okay, right. ஏய், நம்மள ஆளை விட்டா சரி, அவிய என்னடியோ செஞ்சுட்டு போறாவ, அமைதியா இரு. ஐயா சைக்கிள் பாண்டி, அப்ப சரியா, நீங்க நாளைக்கு வந்து வேலைய ஆரம்பிங்க ஆத்தா.
சரிம்மா, நாளைக்கு காலையில சந்திப்போம். ரோபோட்ஸ், அந்த ஸ்பேஸ்ஷிப்போட எல்லா கண்ட்ரோல்ஸும் ஞாபகம் வச்சுக்கிட்டீல?
எஸ் மாஸ்டர், என்னால அந்த ஸ்பேஸ்ஷிப்பை அசால்ட்டா ஓட்ட முடியும். We will definitely save that alien master.
Very good. அப்ப நாம உடனடியா போய் அந்த ஸ்பேஸ்ஷிப் மூலியமா ஏலியனை காப்பாத்திட்டு வந்துடலாம். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, நான் தான் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி வந்திருக்கேன். சீக்கிரமா கதவை திறங்க, நாங்க எல்லாருமே வந்துட்டோம். என்ன இம்புட்டு நேரமா கதவை தட்டுறேன்னு சத்தத்தையே காணோம்.
மாஸ்டர், கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க.
என்ன வீட்ல யாருமே இல்ல? இன்னைக்கு காலையில நான் வருவேன்னு சொல்லியிருந்தேனே, அதுக்குள்ள எல்லாரும் எங்க போனாவ?
மாஸ்டர், மாஸ்டர், நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஆனா அங்க யாருமே இல்ல. ஆமா மாஸ்டர், நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஆனா இங்க யாருமே இல்ல.
நான் அம்புட்டு தூரம் வருவேன்னு சொல்லியும் நைட்டோட நைட்டா எல்லாரும் எங்க கிளம்புனாவ? ஏய், பூனைய யாரு வீட்டுக்குள்ள விட்டது? சூ சூ, தூரப்போ தூரப்போ.
மாஸ்டர், இது சுக்கி அக்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்டான பூமாரியோட பூனை.
ஏய் பூனை, நேத்து ராத்திரி இங்க என்னதான் நடந்துச்சு சொல்லு.
யாமட்டி வள்ளி, நாம வேணா அந்த ஸ்பேஸ்ஷிப்ல போய் ஏலியனை காப்பாத்திட்டு வருவோமா? ஏய், அதான் அந்த சயின்டிஸ்ட் அண்ணா விளக்கமா 3 ரோபோவும் போய் அந்த ஏலியனை காப்பாத்திட்டு வந்துருன்னு சொன்னாவல. பிறகு நீ யாமட்டி இந்த விஷயத்துல தலையிடுறா? பேசாம தூங்கு. அது சரி. ஓ, அப்ப good night D Valli. Oh, good night, good night. Roll number 3, Chokki, present miss. ஆத்தி, இவ தூக்கத்துல எந்திரிச்சிட்டாளா? மாட்டேன் march. Left right left right left right left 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 right left right left right left left left. ஏய் ஏய், ஓடாதடி, நில்லு. ஆஹா, தூக்கத்துல நடந்து போறாளே. ஏய் நில்லுடி. படி ஏறினால் பணம் மிச்சம். டொடன் டொடன். ஏய் நில்லுடி, ஓடாதடி, நில்லு, ஓடாத. ஆகிஜமுகே காயாசனம். நான் போகிறேன் மேலே மேலே, மொட்டை மாடிதான் கீழே கீழே. ஏய் சொன்னா கேளு, அது மேல ஏறாத, கீழே இறங்கு. எப்ப அது யாரு? நம்ம பள்ளி அக்காவா? நடு ராத்திரி உறங்காம என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கியோ? எம்மாடி யாப்புல, இது மேல யாரு நின்னு என்ன செஞ்சிட்டு இருக்கா? ஏமா வாமா, ஸ்கூல் பஸ் வந்துட்டு, டாடா பாய். ஏமா ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள போயிட்டாலாட்டுக்குமா? யாப்புல அவள சீக்கிரமா தூக்க, ஏதோ பட்டண கிட்டண அழுத்தி எங்கேயோ போயிட போறா. யாப்புல எந்த பட்டனையும் அழுத்திராத, பேசாம வந்துரு.
இது ஸ்கூல் பஸ்ஸா இல்ல கம்ப்யூட்டர் லேபா? இம்புட்டு கம்ப்யூட்டரா இருக்கு. டிஜிகா. யம்மா, ஸ்பேஸ்ஷிப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாம்போ. சரியா போச்சு. எல பூனை, அப்படிதான் நல்லா கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணு. எத பத்தியும் யோசிக்காம மூச்ச நல்லா இழுத்து தியானம் பண்ணல. எலா பூனை, கருவாடு பத்தி யோசிச்சா கருவாப்பழையாலேயே அடிப்பல. எத பத்தியும் யோசிக்காம தியானம் பண்ணு. மியாவ், மியாவ். எலா பூனை, என்னல மண்டை மேல ஏதோ ஏரோப்ளேன் சத்தம் கேக்கு. ஆ, ஆத்தி, இந்த ஸ்பேஸ்ஷிப்பா? ஏய், ஏய், பூமாரிய எதுக்குடி இழுத்தா? ஏய், ஐயா, சக்கை, நீயா? Meow, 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 meow.
அப்படின்னா அவிய தெரியாதனமா அந்த ஸ்பேஸ்ஷிப்பை எடுத்துட்டு போயிட்டாவ்ளா? அச்சச்சோ, அந்த ஸ்பேஸ்ஷிப் மூலியமா எந்த பிளானட்டுக்கு போனாவளோ தெரியலையே.
லாப்ரகான், நீ என்ன திட்டம் தீட்டினாலும் பூமியில இருக்க மக்கள் என்ன காப்பாத்துறதுக்காக கண்டிப்பா வருவாங்க.